அன்பிற்குரிய முன்னாள் முதல்வரும் முதல்வர்களுக்கு முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தங்களை 2026இல் முதலமைச்சராக ஆக்க வேண்டும் என்ற வெறியில் உள்ள மாவட்ட செயலாளர்கள் அவரோட கட்சி தோழர்களுக்கு என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அம்மா காலத்திலிருந்து இன்றைய வரைக்கும் விசைப்படகுகளுக்கு காலத்தால் மறக்க முடியாத, எந்த காலத்திலும் மறக்க முடியாத ஒரு மூன்று மட்டும் சொல்ல ஆசைப்படுகிறேன். 2000க்கு முன்னர் டீசல் விலை ஏற்றத்தினால் கஞ்சி காய்ச்சி ஊற்றக்கூடிய நிலையிலையும் விசைப்படகுகளை உடைத்து 10 லட்ச ரூபாய் விசைப்படகுகளை 1 லட்ச ரூபாய்க்கு உடைச்சு பயன்படுத்தக்கூடிய நிலையில் இருந்தார்கள். அந்த காலகட்டத்தில் அம்மா தெய்வ ரீதியாக எங்களுக்கு டீசலுடைய விலையை மானியமாக 1500 லிட்டர் கொடுத்தார்கள். அந்த மானியமாக கொடுத்ததுக்கு பிறகுதான் விசைப்படகுகள் என்ற நிலைமையே உருவானது. அதற்கு மட்டுமல்லாமல் அதன் பிறகு கஜா புயலிலே 2004இல் இவையெல்லாம் காலத்தால் எந்த காலத்திலும் அழிக்க முடியும். ஏன்னா முதல் முதலில் யார் ஒருத்தர் செய்கிறார்களோ அந்த காலத்தை நினைத்து பார்ப்போமானால் சாகு வரை அந்த காலம் நிலையாக நிற்கும். அதன்படி 2004இல் சுனாமியால் பல்லாயிரக்கணக்கான மீனவர்கள் இறந்தார்கள். அப்போது ஹெலிகாப்டரில் வந்து காலத்தால் அழிக்க முடியாத எல்லாருக்கும் விசைப்படைகளுக்கு, நாட்டுப்படைகளுக்கு, மீனவர்களுக்கு சலுகைகள் வழங்கி இன்றைய ஒரு சின்ன உதாரணம் சொல்ல வேண்டும் என்றால், ஒருவரை மழைக்காக அழைக்கப் போகிறேன். மீனவர் காலனியில் அவருடைய வீடு குடிசை. அந்த குடிசையிலே 2 குழந்தைகளை மடியில் வைத்துக் கொண்டு அடுப்படை மேல் உட்கார்ந்திருந்தார்கள், தலையிலே துண்டை போட்டு. ஆனால் இன்றைக்கு அம்மாவோட ஆட்சியால் மாடி வீடு கட்டி கொடுத்திருக்கிறார்கள். இன்றைய அல்ல, இன்னும் நூற்றாண்டு வரைக்கும் அந்த மாடி வீடு இருக்கும். அந்த மாடி வீடுக்கு டிவி, மானிய அரிசி இவையெல்லாம் வழங்கி அவர்களை வாழ வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இது காலத்தால் வாழ வைத்துக் கொண்டிருக்கிற ஒன்று. அதே போல் ஐயா அவர்கள் செய்கிறார். 2018 கஜா புயல் பண்ணி போச்சு. அந்த கஜா புயல்ல வந்து மீனவர்களுக்கு ஒரு மாத காலங்கள் தாடி பீச்சோட வளர்த்து சென்னையிலே கிடந்தோம், தலைவர் கிடந்தோம். அப்போ வந்து என்னன்னா, நீங்க வந்து முழுசா தள்ளுபடி ஆகிறதுக்கு 5 லட்சம் ரூபாய், அடுத்தது பாதியா தள்ளுபடி ஆகிறதுக்கு 3 லட்சம் கொடுத்தீங்க. இந்த பணத்தையே ஒரு 120 பேர்கள் வந்து பணத்தை வந்து பாதி பாதி செலவச்சா தான் கொடுக்கக்கூடிய ஒரு சட்டம். ஆனா உங்களுடைய தயவால அந்த பணத்தை நேரடியாக நாங்க நேர ஆபீஸில் இருக்கிறோம், எங்களுடைய வங்கி கணக்கில் போட்டீங்க. இதனால நூற்றுக்கணக்கான 10 வருஷம் 15 வருஷத்துக்கு முன்ன பணம் வாங்க முடியாம இருந்தவங்க உங்களுடைய சலுகை வச்சு வாங்கினாங்க. அதே போல எனக்கு கேட்டுக்கொள்ள இருக்கிறாங்க, நீங்க நம்ம ஆட்சியில தான் மழைக்கால தடைகால நிவாரணம் வந்தது. அப்போ வந்து இப்போ வந்து 8,000 ரூபாய் இருக்கிறது.
அதை வந்து நீங்க வந்து 15,000 ரூபாய் ஆக்கி தரணும். மழைக்கால நிவாரணம் 5000 இருக்கு, அதை 10,000 ஆக்கி தரணும். அதே போல மகளிருக்கு நிவாரணங்கள் வந்து 5000 இருக்கு, நீங்க வந்து பிறகு 10,000 ஆக்கி தரணும். அதே மாதிரி கடல்ல வந்து எங்களுக்கு கடல்ல ஆழப்படுத்துவதற்காக சேவாத்திரத்தை பத்து கூட ஆழப்படுத்துவதற்காக இந்த தமிழக அரசு ஒரு திட்டத்தை கொண்டு வந்து கொடுத்துச்சு. ஆனா மண்டா போய் ஆழம் இல்லாம எங்களுடைய போட்டுகள்லாம் உடைச்சி நிலையில இருக்கு. அதை உடைச்சி நிலையில இருந்து காப்பாற்றணும்னா நீங்க வந்துதான் செஞ்சோம்னு பணிவோட கிடைக்கிறது அந்த தப்ப. அதே மாதிரி ஒரு பிரபல இதாக இருந்து அந்த ஆழப்படுத்தல் சரிங்க. அந்த வாழ்த்துக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.